உலகத்துல நல்ல நண்பர்கள் இருக்கணும். நண்பர்கள் லவ் பண்றது கூட பிரச்சனை இல்லை, லவ் பண்றவனுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஆனால் இந்த காலத்தில் வந்து நண்பனுக்கு நண்பனாக இருக்கிறது, அது காதலிக்கிற பையனுக்கு நண்பனாக இருக்கிறது நல்லது.
என்ன?
ஏன் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப நண்பன் தள்ளிட்டு போயிடும்.
அது மட்டும் இல்ல, முதல் பிரச்சனை யாருக்கு வரும்னா அருவாள் எடுத்து அவனை தான் வெட்டுவாங்க. ஏண்டா நீதான் உன் கூட தான் தெரிஞ்சா. இவர் பேச்செல்லாம் கேட்காதீங்க, நாகராஜன் பேச்ச.
நகரத்தில் எத்தனை புள்ள பிறக்க முடியும்?
நகரத்துல எத்தனை பேர்
கிராமத்தில் பிறந்தாதான் நகரம் நிரம்பும். அப்படிதானே தம்பி?
சார்? நகரம் நாமளா தீர்மானிச்சது சார்.
ஆ.
கிராம இயற்கையாவே இருக்கிறது, இயற்கையின் சொத்து அது. எங்க அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்க அப்பா ஓடினா நான் வாசல்லையே பிறந்துட்டேன்.
ஓ.
அங்கேருந்து வந்த டாக்டர் சொன்னாரா அது டோர் டெலிவரி.
ம்
3 நாள் ஒரு நர்ஸு என் மூஞ்ச பார்த்து பயந்து போயிருக்கு. 7 நாள் நான் இருந்தது தெரியாம எங்க அப்பா மீச்சிருக்காரு. அவ்வளவு கருப்பா இருந்திருக்கேன் நான். இத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரி இருக்க ஒரே ஆள் நீ தான். நான் எதுக்கும் கவலைப்படல. ஏன் தெரியுமா? நான் தான் கருப்புன்னு நினைச்சேன். அடுத்தது அறந்தாங்கி நிஷா வந்து அவன் என்னைய விட கருப்பு. நகரத்துக்கு அதில் எப்படி தெரியுமா இருக்கும்? அன்னைக்கு பீச்சில் பேசிக்கிறாங்க, நான் உன்னைய நம்பி என் அம்மா அப்பாலாம் விட்டுட்டு வந்துட்டேன். அந்த பொண்ணு சொல்லுது, போடா கட்டின புருஷனே விட்டு வந்திருக்கேன் நான். சில காலத்துக்கு முன்னாடி தான் நம்ம கேப்டன் சாரை இழந்தோம். ஒரு நடிகரால மட்டும் அவர் இந்த நாட்டில் மிகப்பெரிய உயரத்துக்கு வரல. மக்களின் மனங்களில் இடம் பிடித்த மனிதராக அவர் வளம் வந்த காரணத்தினால்தான் எல்லா மனதிலும் அவர் போற்றப்படுகிறார் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம் இல்லையா? வாழ்க்கையில் ரொம்ப மிக முக்கியமான விஷயம் எது தெரியுமா நடுவர்ல?
ம்
ஒரு உறவாக இருக்கிற கிராமம். ஏன் நட்பாக இருக்கிற நகரம்னா ஏன் அதுல எந்த சிக்கல் இருக்குன்னா, ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு தீபாவளி வரட்டும், பொங்கல் பண்டிகை வரட்டும், இல்லை எந்த பண்டிகை வேணாலும் இருக்கட்டும், நகரத்துக்குள்ளே நெருங்கி கிடக்கிற மனிதர்கள் தன் கிராமத்து சுவாசத்தை தேடி ஊருக்கு போறானே, அதுலயே தெரியலையா உங்களுக்கு கிராமம் தான் சார் சிறந்தது.
ம்.
அங்கேயே இருக்கானா? எங்க என் வீடு இருக்கு, எங்க என் மாடு இருக்கு, எங்க என் தோட்டம் இருக்குன்னு வீட்டை தேடி போறோம். உண்மையாவே சொல்றேன் சார், காஞ்சிபுரத்துல சுத்தி இருக்கிற பசங்களே கிராமத்து பசங்க தான் அதிகம்.
நகரத்தில் எத்தனை புள்ள பிறக்க முடியும்?
நகரத்துல எத்தனை பேர்
கிராமத்தில் பிறந்தாதான் நகரம் நிரம்பும். அப்படிதானே தம்பி?
சார்? நகரம் நாமளா தீர்மானிச்சது சார்.
ஆ.
கிராம இயற்கையாவே இருக்கிறது, இயற்கையின் சொத்து அது. உண்மைதானே சார்? ஒன்றும் இல்லை சார், இங்க கேட்கிறேன், நல்ல நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நட்பா இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை. நல்ல உண்மையாவே உங்கள்கிட்ட பிடிச்சதே எனக்கு நட்பு தான். உலகத்துல நல்ல நண்பர்கள் இருக்கணும். நண்பர்கள் லவ் பண்றது கூட பிரச்சனை இல்லை, லவ் பண்றவனுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? என் கூடயே இருக்கான்னு சொல்லு, அது அதை விட பெரிய கஷ்டம். பக்கத்துல பார்த்து காட்டி கொடுக்குப்பா அந்த பொண்ணு, அப்பா என் கூட தான் அப்பா அவ இருக்கா.
சொல்றது எவ்வளவு கஷ்டம்.
ஆனா இந்த காலத்துல வந்து நண்பனுக்கு நண்பனா இருக்கிறது, அது காதலிக்கிற பையனுக்கு நண்பனா இருக்கிறது நல்லது. ஏன்? ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப நண்பன் தள்ளிட்டு போயிடும்.
அது மட்டும் இல்ல, முதல் பிரச்சனை யாருக்கு வரும்னா அருவாள் எடுத்து அவனை தான் வெட்டுவாங்க. ஏண்டா நீதானா உன் கூட தானா தெரிஞ்சா? இவர் பேச்செல்லாம் கேட்காதீங்க, நாகராஜன் பேச்ச எங்கேயா மாட்டி விட்டுருவாரு. உலகத்துல ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுங்க, எப்பவுமே வாழ்க்கையில நட்பு எதுக்கு, அது நட்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், கிராமத்துல இருக்கிற உண்மையான அன்பு உலகத்துல வேற எங்கேயுமே இருக்காது சார்.
சொல்லுங்க.
அதான் உண்மையான விஷயம் சார். இன்னைக்கெல்லாம் வாழ்க்கையில எப்படி தெரியுமா இருக்கான் மனுஷன், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு சார், எல்லாருக்கும் பிரச்சனை. என் பிரச்சனையா, என் பிறப்பே அருமையான பிறப்பு. எங்க அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்க அப்பா ஓடினா நான் வாசல்லையே பிறந்துட்டேன்.
ஓ.
அங்கேருந்து வந்த டாக்டர் சொன்னாரா அது டோர் டெலிவரி.
ம்.
ஆமாங்க, 3 நாள் ஒரு நர்ஸு என் மூஞ்ச பார்த்து பயந்து போயிருக்கு. 7 நாள் நான் இருந்தது தெரியாம எங்க அப்பா மீச்சிருக்காரு, அவ்வளோ கருப்பா இருந்திருக்கேன் நான். நான் எதை பற்றியும் கவலைப்படல. ஒரு டிவியில் பண்ணேன் நிகழ்ச்சி, எல்லாருக்கும் தெரியும். 1.5 வருஷம் பண்ணேங்க. அந்த மேக்கப் மேன் சொன்னால் எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரி இருக்க ஒரே ஆள் நீ தான் அண்ணா.
மாத்த முடியலையே.
நான் எதுக்கும் கவலைப்படல. ஏன் தெரியுமா? நான் தான் கருப்புன்னு நினைச்சேன். அடுத்தது அறந்தாங்கி நிஷா வந்து அவன் என்னைய விட கருப்பு. என்னைக்குமே சந்தோஷமா இருந்தீங்கன்னா, மகிழ்ச்சியா இருந்தா அதான் கிராமம் சார். ஒன்றும் இல்லை சார், இன்னைக்கு மாடுபிடி திருவிழாங்கிறது எங்க நடக்குது?
கிராமங்களில்.
கிராமங்கள்ல. வாடி வாசல் எப்ப திறப்பாங்க, மாட்டை பிடிக்கலாம் இருக்கிற இளைஞர்கள் எங்க இருக்காங்க? கிராமத்துல தான் சார் இருக்கான்.
ம்.
உண்மையாவே சொல்றேன், நீங்க ஜல்லிக்கட்டு பாத்துறீங்களா? மாடை பிடிக்கிறவனை என்னைக்குமே மாடு குத்தாது. அங்க ஐஸ்கிரீம் வாங்கி சப்பிட்டு இருந்தவன், இல்ல சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு ஒரு பொண்ணை எட்டி பார்த்துட்டு இருந்தவன், பின்னாடி வந்து அந்த மாதிரி ஆள்லாம் இருப்பான் தெரியுமா? தேவையில்லாத ஆளை தான் மாடு குத்தி சாய்க்குமே தவிர மாடை பிடிக்கிறவன் என்னைக்குமே வீரனாக வெளியே வர்ற இடம் எதுன்னா அது கிராமம் தான் சார். ஒன்றும் இல்லை சார், கிராமத்து அன்புல எவ்வளவு எவ்வளவு சுத்தமான அன்பு தெரியுமா அது? உண்மையாவே சொல்றேன். அந்த பொங்கல் பானையை பார்த்துறீங்களா?
பார்த்துருக்கேன்.
பொங்கல் பானைங்கிறதே
உங்களை மாதிரியே கொஞ்சம் கருப்பா இருக்கும்.
ஐயா அரவிந்த் சாமி கலரு.
ஆ.
இப்ப எதுக்கு கிராமத்துக்கு போறாங்க நம்ம பசங்க?
ஆ.
அத்தை பொண்ணு மாமா பொண்ணு எல்லாம் வரும் தான் சார் கிராமத்துக்கே போறான்.
ஆ.
அதுலயும் நம்மால் தெளிவா இருப்பான். ரெட்டச்சடை முன்னாடி போட்டா எல்கேஜி படிக்குது, ரெட்டச்சடை பின்னாடி போட்டா +2 படிக்குது, ஒத்தச்சடை பின்னாடி போட்டு லப்பர் போட்டு போட்டா காலேஜ் படிக்குது, குடுமி போட்டு தான் மருமகளா இருக்கு, கோடாலி கொண்டை போட்டு தான் மாமியார் வைக்கணும், சடையை வச்சு ஆராய்ச்சி பண்ணுவான்.
அடே. ஆ.
நகரத்துக்கு அதில் எப்படி தெரியுமா இருக்கும்? அன்னைக்கு பீச்சில் பேசிக்கிறாங்க ரெண்டு லவ் ஜோடி. ஒரு அம்மா ஒரு பொண்ணு சொல்லுது, உன்னைய நம்பி, அவன் சொல்றான் நம்மால், நான் உன்னைய நம்பி என் அம்மா அப்பாலாம் விட்டுட்டு வந்துட்டேன். அந்த பொண்ணு சொல்லுது, போடா கட்டின புருஷனே விட்டு வந்திருக்கேன் நான்.
ஏங்க இதுக்கு பேர் லவ்வாங்க? லவ் லெட்டர் எழுத இப்போ நகரத்தில் எப்படி ஊசி போன ஒரு லவ் லெட்ரு நகரத்தில் எழுதியிருக்கான் ஒரு பையன். ஊசி போன வடையை பிரிச்சா உள்ள தெரியும் நூலு, அந்த நூலை போல ஒல்லியா இருப்பான் நான் லவ் பண்ற ஆளு. சார் உண்மையாவே கிராமத்தில் எது மகிழ்ச்சி தெரியுமா? உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன் லட்சுமி மிட்டல் இல்லை, அரபு சுல்தான் இல்லை, பில்கேட்ஸ் இல்லை, எந்த ஊருக்கு போனாலும் தன் சொந்த ஊரை மறக்காமல் இருக்கான அவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரன். நிலமோண்ட மணலோண்ட தெருமண்ணு உடலோட விளையாண்டதொரு காலம், அலையாம கலையாம அலைஞ்சாலும் திரிஞ்சாலும் கண்ணமாச்சி இளங்காலம், என்ன எதிர்காலமோ என்ன புதிர் போடுமோ, இளமையில் தெரியாது முதுமையில் முடியாது, இன்பத்திற்கேங்காத இளமையும் இங்கேது, காலங்கள் போடுது கோலங்களே, உங்குத்தம்மா எங்குத்தம்மா யார நானும் குத்தம் சொல்ல. வாழ்க்கையில பாருங்க. அப்ப சார் தன்னுடைய பரிசை முதல் கொண்டு உலகத்துல எந்த ஊருக்கு வேணாலும் அவன் போனாலும் அவனுடைய ஆக்சிஜன் நிரம்பி இருக்கிற இடம் அந்த கிராமம் தான். அந்த கிராமம் தான் அவன் மனசு ஃபுல்லா ஓடிட்டு இருக்கான், ஊரு ஃபுல்லா ஓடிட்டு இருக்கான். அந்த கம்மாக்கரை, அந்த ஆறு, அந்த வயல் என்னைக்குமே சார் உலகத்துல ரெண்டு சாயம் வெளுத்து போகக்கூடாது. ஒன்று இந்த துணிக்கு போடுற சாயம் வெளுத்து போயிட்டா இதை போட முடியாது. அதே மாதிரி நாம் பாரம்பரியமாக செய்கிற விவசாயம் வெளுத்து போயிட்டா வாழவே முடியாது சார். அந்த விவசாயத்தை காப்பாற்றுகிற விவசாயிகள் என்றைக்குமே எங்கள் கிராமத்துக்காரர்கள் தான், அப்பழுக்கற்ற கிராமத்துக்காரர்கள் தான். அதனால நீங்க இந்த நகரத்துல வந்து பண்டிகைகளை கொண்டாடுறது, எங்களை பண்டிகை கொண்டாடுறது, அவனே சோத்துக்கு வழி இல்லாம இருக்கான் நகரத்துல. ஆனா கிராமத்துல எந்த உறவு இல்லைன்னாலும் அருமையான அந்த சொந்தங்களோடு சேர்ந்து நண்பர்களோடு சேர்ந்து கொண்டாடுகிற உறவு தான் மிக அற்புதமான உறவு. அந்த உறவை தான் நாங்கள் நம்பி வந்திருக்கிறோம், நாடி இருக்கிறோம், மகிழ்ச்சியா இருப்போம் சார். என்னைக்குமே பண்டிகைகளை நாங்கள் உறவோடு கொண்டாடுவோம், நீங்கள் வரவோடு கொண்டாடுவீங்க.
ஆ.
எங்க காசு கிடைக்குதோ அங்க வந்து நிப்பீங்க. காசுக்காக நான் பார்க்க மாட்டேன் சார், மானத்துக்காக வாழ்கிற இனம் தமிழினம் என்று சொல்லி அவ்வளவுதான் உங்களுக்கு சொல்வேன். என்ன, அதனால தயவு செய்து தீர்ப்பை எங்க பக்கமே தாங்க. அப்படி தந்தீங்கன்னா இந்த கிராமத்தை விட்டு நீங்கள் நிம்மதியாக வெளியே போக முடியும் என்பதையும் சொல்லி, ஏன்னா அவர் எங்க ஊருக்காரரு, ஏன்னா ரொம்ப தூரம் போகணும். ஆனால் அருமையான நடுவர் நாகை நாகராஜன் அண்ணவர்களுக்கும் நன்றியும் வணக்கம் சொல்லி மிக அற்புதமாக ஏற்பாடு செய்த வசந்த் தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.